ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்திங்கன்னா இப்போ தான் எங்கள் ஊரில் வந்து இந்த புயல் சொல்லியிருந்தாங்களே, அது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. மழை பார்த்திங்கன்னா இப்போ தான் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு நைட்டு ரெண்டு மணிக்கு லைட்டாக தூர ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தூரிட்டுருக்காங்க. மணி பார்த்திங்கன்னா இப்போ எட்டரை மணி ஆகுது. ஆனால் பார்த்திங்கன்னா இன்னும் இப்போ தான் ஒரு ஆறு மணி மாதிரி தான் இருக்குது. அழகி அழகி மழை நனைஞ்சிக்கிட்டே இருக்கான் பாருங்க. இப்போ தான் வந்து தூரிக்கிட்டு இருக்கு.
அவங்க மட்டும் மழையை லேசாக தான் தூருது.
ஆ
இங்க குளிர் எனக்கு.
குளிர்தா? என்ன பண்ணுறாங்க? காலையில் எந்திரிச்சது எல்லாம் முட்டை பொறுக்கிற வேலை தாங்க. இவ்வளோ நேரம் வந்து கோழி முட்டையை பொறுக்கிட்டு இருந்தாங்க. இவ வந்து வாத்து முட்டையை பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கடா? ஓ, இங்கே இருக்கா? இங்கே ஒன்று, அப்புறம் அங்கே ரெண்டு மூணு முட்டை வச்சுருக்காங்க. சரி எடுங்க, எடுத்துகிட்டு வாங்க போகலாம்.
எனக்கு இங்க ஒண்ணு அச்சு பஞ்சிருச்சு.
ம்
அவ்வா குளிரே குளிரு.
கொண்டு போய் கழுவுங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குங்க. ஒன்றுமே முடியல. பல் விளக்கி மூஞ்ச கழுவி இப்போ தான் எந்திரிச்சோம்.
துணி ஆயிடுச்சு.
எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சோம். தியாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா
நான் டக்குன்னு இருந்துச்சேன் ரெண்டாவதா.
ம் சரி போய் கழுவி வைங்க, மழை வருது. கழுவி வச்சுட்டு இது பண்ணுங்க, உள்ளே போங்க.
உள்ளையா?
கழுவி வச்சுட்டு உள்ளே போ. கோழி குஞ்செல்லாம் பாருங்கள் குருவிக்கிச்சு. அழகி பாருங்கள், ஆட்டத்தை பாருங்கள்.
என்னது?
அது என்னமோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். மழை பார்த்திங்கன்னா வருதுங்க. இந்த இந்த இதெல்லாம் பாருங்கள், அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக கவர் ஆயிரும்.
வாத்து கொஞ்சமா ஆயிடுச்சு தானே மம்மி?
ஆ
பெரிய வாத்து வேணா விட்டுடலாம்.
கட்டுத்தறியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் ரெடி ஆச்சு. பாருங்க, இப்போ தான் எல்லாமே இந்த மழைக்கு எதுக்கும் எல்லாமே கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் வெயில் அடிச்சுங்காட்டியும் வெயில் எல்லாம் மோடமாக தான் இருந்துச்சு. ஆனால் லைட்டாக தான் வெயில். அதுக்கு வந்து கட்டுத்தரை எல்லாமே ரொம்ப காஞ்சி நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு அப்படியே சத சத சதன்ட்டு ஆயிரும். இன்னும் தீனி எதுவும் ரெடி பண்ணல. மழை ஆரம்பித்தாலே நாம் சேஃப்டியாக இருப்போம். ஆனால் வந்து இந்த ஆடு மாடு கட்டுத்தரை தான் வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. அதே சமயத்தில் தீனி ரெடி பண்ணணும். அப்புறம் ஒயிட் மேனும் ப்ரௌன் மேனும் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எப்படி சமாதானம் ஆனானுங்கன்னு தெரியல, ஒன்றா சேர்ந்துட்டானுங்க. என்னடா சண்டை போட்டீங்க, எதுக்கடா சண்டை போட்டீங்க? ஆ இன்னும் கடுத்தரையெல்லாம் வந்து இன்னும் சாணி அள்ளவே இல்லைங்க. ஏன்னா யாருமே வெளியில் வரல. அவங்கெல்லாம் எந்திரிச்சு ஹோம்ஒர்க் பண்ணுறேன்னு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்நேரம் வந்து அள்ளியிருக்கணும். சரி மழை பெய்யறனால அப்படியே எல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்கிறனால வீட்டுக்குள்ளேயே எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. கதவு நீக்கினாலே கதவை சாத்துங்க சாத்துங்க அப்படின்ட்டு. துணியெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்றே துவைச்சி போட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நேற்றுன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துவைச்சி அப்புறம் இவ்வளோ துணி துவைச்சி போட்டு வா. நேற்றெல்லாம் ஃபுல்லாக இடுப்பு வலி. பாருங்கள், எல்லாம் இங்கே தான் வந்து உட்காந்துக்கிறது படுத்துக்கிறது. நேற்று ஒரு நாளையில் மட்டும் இவ்வளோ துணி துவைச்சி போட்டேன். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு செட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே துவைச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். தம்பி யூனிஃபார்மு இதெல்லாம் ஓரளவுக்கு உணர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்து வச்சிடணும். அழகி என்ன பண்ணுற? அப்படியே மழைக்கு பார்த்திங்கன்னா அப்படியே சூடாக ஏதாவது காஃபி இது எதாவது குடிக்கணும் போல் இருக்குது. கொத்தமல்லி காஃபி தான் வச்சு குடிக்க போகிறேன். அப்புறமேட்டுக்கு இந்த ரோஸ் செடி வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஃபஸ்ட் டைம் காமிக்கும்போது ஒரு கால்வாசி தான் செடி போயிருந்தாங்க, முக்கால்வாசி செடி இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா முக்கால்வாசி செடி போயிட்டாங்க, கால்வாசி செடி மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மொத்தமும் காலி, ஒரு இது கூட கிடையாது. எல்லாமே இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கொழுந்து கூட இருக்காது, பூ கூட இருக்காது, எல்லாமே ஃபுல்லாக காலி. இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் இது கிடச்சாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதிலிருந்து இப்போ வந்து துளிர் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், குட்டியாக மொட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஃபுல்லாக காலி. இதில் இருந்தால் இந்நேரம் இப்போ இப்போ வீடியோ இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இதில் எப்படியும் ஒரு அஞ்சாறு பூக்கு மேலே வந்து வச்சுருக்கணும். இப்போ ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க, ஒரு மொட்டு கூட இல்லை. அதனால் இப்போ செடி நிலமை பார்த்திங்கன்னா ரோஸ் செடி இப்படி தான் இருக்குது. அதேமாதிரி இந்த மல்லிகைப்பூ பார்த்திங்களா, இதில் வந்து மொக்கு இருக்கிறத வந்து இந்த சேவல் பசங்க வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா, எப்படி தான் இது வந்து இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி கோழி தான் சாப்பிட்றாங்களா, இல்லை வேறு ஏதாவது அதே கொட்டி போயிடுதா அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஆனால் நேற்று வந்து பார்க்குறேன், பாக்கு செடி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. அந்த செடியவே பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்து பூச்செல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எகிரி போய் அந்த பாக்கு செடியில் அந்த இலையில இருக்கிற பூச்சி வந்து கொத்தி சாப்பிட்றானுங்க. அப்போ இதையும் கண்டிப்பாக ஒன்று வந்து அவனுங்க தான் எகிரி இந்த மல்லிகைப்பூ மொட்டை வந்து சாப்பிட்ருக்குறானுங்க. அதனால் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு வலை, இந்த மாதிரி வலை பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒன்று போட்டு காப்பாற்றி விடணும். அப்புறம் இந்த ரோஸ் செடி பார்த்திங்களா, மொக்கு மட்டும் தான் விட்டுட்டு போயிருக்கிறானுங்க. இந்த செடியில் இருக்கிற இலையெல்லாம் ஃபுல்லாக இது வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இந்த மொக்கு மட்டும் விட்டுட்டு போயிட்டானுங்க. இந்த வேலை யார் பண்ணாங்கன்னா இந்த குட்டி கடா பையன் பண்ணான். இவன் பண்ணிகிட்டு இருந்தான். எப்படி கயிறு அவுத்துட்டு போய் இந்த வேலையை வந்து பண்ணிட்டான். மொக்காவது விட்டு வச்சுருக்கிறான். எப்படி தான் இவ்வளோ முள்ளில் வந்துட்டு இந்த இலையெல்லாம் பிச்சு பிச்சு தின்னாதான் தெரியல. பெரிய முள் முள்ளாக இருக்குது, சாப்பிட்டுட்டான். ஓகேங்க, மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு. புயல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். குளு குளு குளுன்ட்டு அப்படி ஜில்லுன்ட்டு இருக்குது. அப்பா, ரெண்டு வாத்து பசங்க பாருங்கள் அங்கே உட்காந்துருக்குறானுங்க. எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இப்போ நல்லா தெரியுதுங்களா? ஃபுல்லாக நல்லா டார்க்காக இருட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவனுங்க மட்டும் ரெண்டு பேரும் வந்து தனியாக உட்காந்துட்ருக்குறானுங்க. ஏன்டா இங்கே வந்துட்டீங்க? டேய், என்னடா பண்ணுறீங்க இங்கே ரெண்டு பேரும்? எல்லோரும் இங்கே செட்டு செட்டாக இருக்கிறாங்க. இது சட்டை பண்ணுறானுங்களாம் பாருங்கள். மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் பாருங்கள் தண்ணி. இன்னும் தண்ணி ஹெவியாக மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாயிரும். ஓகேங்க, கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா மழை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே மூடிக்கும். அது இப்படியே ஃபுல்லாக கவர் ஆகிட்டுருக்கு. இன்னும் போய் சாப்பாடு செய்யணும். இன்றைக்கி லீவுங்கிறதுனால லேட்டாக தான் எந்திரிச்சோம், எந்திரிக்க முடியல. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோழி படுத்துட்ருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சி மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். பைங்க. மழை ஹெவியாகுது.
நான் தான்.